மாணவர்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுக்கு உதவக்கூடிய வகையில் நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து ஸ்பெஷல் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி 10th science தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து மின்னோட்டவியல் அப்படிங்கிற பாடத்தில் இருந்து ஒரு அட்டவணை. அது வந்து என்ன அப்படின்னா மின்கூறின் பயன் மற்றும் குறியீடு அப்படிங்கிற அந்த அட்டவணை தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து மின்கூறு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மின்கூறு அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம ஒரு மின்சுற்றில் இணைக்கக்கூடிய பொருள்களுக்கு பேர் தான் வந்து என்ன அப்படின்னா மின்கூறு அப்படின்னு வந்து பேர். இப்போ எடுத்துக்காட்டாக வந்து ஒரு மின்சுற்றில் வந்து அம்மீட்டர் இணைக்கிறோம், வோல்ட் மீட்டர் இணைக்கிறோம், அல்லது வந்து மின்தடை ஆக்கி மின்தடை மாற்றி இந்த மாதிரி கருவிகளை வந்து இணைக்கிறோம். அந்த கருவிகளுக்கு தான் பேர் வந்து என்ன அப்படின்னா மின்கூறு அப்படின்னு வந்து பேர். அந்த மின்கூறு வந்து எது எதுக்கு பயன்படுது? நாம் ஒரு இதில் வந்து வரைபடத்தில் வந்து ஒரு சர்க்கியூட்டில் வந்து அதை வந்து எந்த குறியீடால் குறிக்கிறோம் அப்படிங்கிறத நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். குறியீடு கூட கேட்குறாங்க. ஒரு குறியீடை கொடுத்து இதனுடைய இது வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு வந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதனால் வந்து நல்லா வந்து பார்த்துங்க. இப்போ ஃபஸ்ட்டு நாம் பார்க்கக்கூடியது வந்து எது அப்படின்னா மின்தடையாக்கி. மின்தடையாக்கியினுடைய பயன்பாடு வந்து என்ன அப்படின்னா மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுகிறது. மின்தடையாக்கி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா நாம் ஒரு மின்சுற்றில் எவ்வளவு மின்னோட்டம் வந்து பாயணும் அப்படின்னு சொல்லக்கூடியதை நிர்ணயம் செய்யக்கூடிய கருவி தான் வந்து எது அப்படின்னா மின்தடையாக்கி. அதனுடைய குறியீடு வந்து பார்த்துங்க. அதுக்கு நேராக மின்தடையாக்கிக்கு நேராக இருக்கக்கூடிய அதனுடைய குறியீடை வந்து நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து வந்து மின்தடை மாற்றி. மின்தடை மாற்றி எதுக்கு வந்து பயன்படுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து மின்னோட்டத்தின் அளவை தேர்ந்தெடுக்க பயன்படுகிறது. இது வந்து என்ன அப்படின்னா மின்னோட்டத்தினுடைய அளவை தேர்ந்தெடுக்க தான் வந்து பயன்படுது மின்தடை மாற்றி. அதனுடைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறியீடு வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கு. இது வந்து நம்ம மாற்றிக்கலாம். மின்தடை மாற்றி அப்படின்னா என்ன அப்படின்னா எவ்வளவு மின்னோட்டம் வேணுமோ அதை வந்து நம்ம மாற்றிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுதான் மின்தடை மாற்றி. மின்தடை ஆக்கி அப்படிங்கிறது வந்து மின்சுற்றில் ஒரே அளவு மின்னோட்டம் தான் இருக்கும். இது வந்து நம்ம வேணுங்கிற அளவுக்கு வந்து மாற்றிக்கலாம். அடுத்து வந்து அம்மீட்டர். அம்மீட்டர் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு மின்சுற்றில் வந்து எதுக்கு இணைக்கிறோம் அப்படின்னா, அல்லது அம்மீட்டனுடைய பயன் வந்து என்ன அப்படின்னா ஒரு மின்சுற்றில் பாயக்கூடிய மின்னோட்டத்தினுடைய அளவை வந்து அளவிடுறதுக்கு தான் வந்து எந்த கருவி வந்து பயன்படுது அப்படின்னா அம்மீட்டர் அப்படிங்கிற கருவி வந்து பயன்படுது. அதுக்கு நேராக அதனுடைய குறியீடு இருக்குது. ஒரு ரவுண்டு போட்டு ஏன்னு போட்டிருக்கு. அது போட்டோம்னா நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா அம்மீட்டர் அப்படின்னு வந்து பொருள்.
அடுத்து வந்து வோல்ட் மீட்டர். வோல்ட் மீட்டர் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா மின்சுற்றில் இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாட்டை வந்து அளவிட. எதுக்கு வந்து பயன்படுது அப்படின்னா வோல்ட் மீட்டர் மின் அழுத்த வேறுபாட்டை வந்து அளவிட வந்து பயன்படுது. இதனுடைய குறியீடு ரவுண்டுக்குள்ளே வி அப்படின்னு வந்து போட்டிருக்கோம். அடுத்து வந்து கால்வனாமீட்டர். கால்வனாமீட்டர்னுடைய பயன்பாடு வந்து என்னென்னா ஒரு மின்சுற்றில் மின்னோட்டம் மற்றும் அதனுடைய திசையை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு எது பயன்படுது அப்படின்னா கால்வனாமீட்டர் வந்து பயன்படுது. எவ்வளோ மின்னோட்டம் பாயுது, அது எந்த திசையில் பாயுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து கால்வனாமீட்டர் வந்து பயன்படுது. அதுக்கு வந்து குறியீடு வந்து ரவுண்டுக்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஜி அப்படின்னு வந்து இருக்கும். அடுத்து வந்து டயோடு. டயோடு அப்படிங்கிறது வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா மின்னணு கருவிகளில் வந்து டயோடு வந்து பயன்படுது. அதனுடைய குறியீடு வந்து அதுக்கு நேராக இருக்குது, பார்த்துங்க. அடுத்து வந்து ஒளிமின் டயோடு. நம்ம எல்இடி பல்ப் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஒளிமின் டயோடு. இது வந்து எங்கே பயன்படுது அப்படின்னா 7 துண்டு காட்சி பலகையில் பயன்படுகிறது. நல்லா ஞாபகத்துல வச்சுங்க, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது. ஒளிமின் டயோடு வந்து எங்கே பயன்படுது அப்படின்னா 7 துண்டு காட்சி பலகையில் வந்து பயன்படுது. அதனுடைய குறியீடு வந்து அதுக்கு நேராக வந்து இருக்குது, பார்த்துங்க. அடுத்து வந்து தரை இணைப்பு. மின் சாதனங்களை பாதுகாக்க பயன்படுகிறது. மின் அழுத்தத்தை அளவிட குறிப்பு புள்ளி ஆக செயல்படுகிறது. தரை இணைப்பு அப்படிங்கிறது கிரவுண்ட் எர்த் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷில். அது வந்து எதுக்கு அப்படின்னா மின் சாதனங்களை பாதுகாக்க பயன்படுது. அதாவது அதிகமான மின் அழுத்தம் வந்து பாயும் பொழுது அல்லது அதிகமான மின்னோட்டம் வந்து பாயும் பொழுது மின் சாதனங்கள் பழுதாகாமல் இருக்கிறதுக்காக நாம் தரை இணைப்பு கொடுத்துருப்போம். இதனுடைய குறியீடு இதுக்கு நேராக வந்து கொடுத்துருக்காங்க. நாம் தரை இணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரவுண்ட் எர்த் அப்படிங்கிறது நாம் நிறைய வந்து மின்சாதன பொருட்களை வந்து பயன்படுத்தும் போது நம்ம வந்து என்ன ஆகுன்னா அது தொட்டால் வந்து ஷாக் அடிக்கும். அது காரணம் வந்து என்னென்னா சரியான தரை இணைப்பு இல்லாமல் இருக்கிறதா. கரெக்டான தரை இணைப்பு இருந்தது அப்படின்னா என்ன ஆகாது அப்படின்னா அந்த மின்சாதன பொருட்கள் வந்து நமக்கு வந்து ஷாக் அடிக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தால் நீங்களும் வாங்கலாம் அரசு வேலை. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.